கட்டுக்கட்டாக கைப்பற்றப்பட்ட பணம் senthil balaji சபரீசனுக்கு சொந்தமானதா? டெல்லியில் ஒரே பரபரப்பு. களமிறங்கிய உச்ச நீதிமன்றம். மு க ஸ்டாலினை நடுங்க வைத்த பகீர் செய்தி. வணக்கம் நண்பர்களே. கடந்த மார்ச் பதினான்காம் தேதி டெல்லி உயர்நீதிமன்றத்தின் நீதிபதி யஷ்வந்த் வர்மாவின் வீட்டில் தீ விபத்து ஏற்பட்டது. அப்போது தீயணைப்பு படையினர் சென்று தீயை அணைத்த போது பணக்கட்டுகள் எரிந்து சாம்பலானதை கண்டுபிடித்தார்கள். அதையடுத்து ஒரு அறையை திறந்து பார்த்தபோது அங்கே மூட்டை மூட்டையாக பணம் அடுக்கி வைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தவர்கள் அமலாக்கத்துறைக்கு தகவல் கொடுத்தார்கள். இது விவகாரம் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கன்னாவின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு நீதிபதி யஷ்வந்த் வர்மாவிடம் விசாரிக்க மூன்று நீதிபதிகள் அடங்கிய ஒரு குழுவை நியமித்தார். அதோடு அவர் வீட்டில் எரிந்து சாம்பலான பணக்கட்டுகளையும் அவர் வீடியோவாக வெளியிட்டிருந்தார். அதோடு டெல்லி உயர்நீதிமன்றத்திலிருந்து நீதிபதி யஷ்வந்த் வர்மாவை supreem court நீதிபதி sanjeev kanna ஹைதராபாத் உயர்நீதிமன்றத்திற்கு மாற்றினார். ஆனால் அங்குள்ள நீதிபதிகள் அவரை ஹைதராபாத்துக்கு அனுமதிக்க மாட்டோம் என்று அவருக்கு எதிராக கொடி பிடித்தார்கள். இந்த நேரத்தில் நீதிபதி yashvath varma நீதித்துறைக்கு களங்கத்தை ஏற்படுத்திவிட்டார். அதனால் அவர் மீது எஃப் ஐ ஆர் பதிவு செய்து விசாரணை நடத்த வேண்டும் என்று இரண்டு வழக்கறிஞர்கள் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார்கள். அந்த வழக்கு மார்ச் இருபத்தி எட்டாம் தேதியான இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது கேரளாவில் ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்பட்ட போது அவர் மீது வழக்கு பதிவு செய்து காவல்துறை நடவடிக்கை எடுத்தார்கள். அதே போன்று இந்த நீதிபதி yashvath varma மீதும் காவல்துறை வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவரும் ஒரு நீதிபதி என்பதால் மற்ற நீதிபதிகள் அவரிடத்தில் சரியானபடி விசாரணை நடத்த முடியாது என்று அந்த இரண்டு வழக்கறிஞர்களும் உச்சநீதிமன்றத்தில் வாதம் செய்தார்கள். அதை கேட்ட நீதிபதிகளோ, நீங்கள் சொல்வது போன்று அவர் ஏதாவது தவறு செய்திருப்பதாக கண்டறியப்பட்டால் அதன் பிறகு எஃப் ஐ ஆர் பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க உத்தரவிடலாம். அதோடு நாடாளுமன்றத்திற்கும் அந்த தகவலை அனுப்பலாம். அதனால்தான் தற்போது மூன்று நீதிபதிகள் அவரிடத்தில் விசாரணை நடத்தி வருகிறார்கள். அவர்கள் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு கொடுக்கும் அறிக்கையை பொறுத்து இந்த விஷயத்தில் நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்லி அந்த வழக்கறிஞர்கள் தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்துவிட்டார்கள். அந்த வகையில் டெல்லி நீதிமன்ற நீதிபதி yashvath varma சாதகமான தீர்ப்புகளை சொல்வதற்காக மிகப்பெரிய அளவில் பணம் வாங்கியுள்ளார். அந்த பணத்தை தான் தனது வீட்டில் பதுக்கி வைத்திருக்கிறார் என்கிற குற்றச்சாட்டுகள் எழுந்து வரும் இந்த நேரத்தில் அவரிடத்தில் நடத்தப்பட்ட விசாரணையில் இதுவரை எந்த அறிக்கையும் தாக்கல் செய்யப்படாததால் இந்த விவகாரம் அடுத்த கட்டத்துக்கு செல்லப்படாமல் நின்று கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் தற்போது அமைச்சர் senthil balaji, mk.stalin மருமகன் sapareesan ஆகிய இருவரையும் இந்த நீதிபதி yashvath varma விவகாரத்துடன் இணைத்து ஒரு பரபரப்பு செய்தி வெளியாகியிருக்கிறது. அதில் என்ன கூறப்பட்டுள்ளது என்றால், டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி yashvath varma திமுக தரப்புக்கு மிகவும் நெருக்கமானவர். திமுக சம்பந்தப்பட்ட வழக்குகள் குறித்த ஆலோசனைகளை அவரும் கொடுத்து வருகிறார். குறிப்பாக அமைச்சர் senthil balaji, sapareesan ஆகியோர் டெல்லியில் முகாமிட்டிருந்த போது டாஸ்மாக் வழக்கு குறித்து இவரிடத்திலும் ஆலோசனை பெற்றுள்ளார்கள். அந்த வகையில் திமுகவுக்கும் நீதிபதி யஷ்வந்த் வர்மாவுக்கும் இடையில் நெருக்கம் இருந்து வருகிறது. தமிழ்நாட்டில் டாஸ்மாக்கில் அமலாக்கத்துறை நுழைந்து விட்டதால் அடுத்தடுத்து நடத்தப்படும் விசாரணையில் ஊழல் செய்த பணம் எங்கே பதுக்கி வைக்கப்பட்டுள்ளது என்கிற விசாரணைகள் நடக்கும்போது நாம் வசமாக சிக்கிக் கொள்வோம் என்று பயந்து போன senthil balaji, sapareesan ஆகியோர் தங்களிடம் இருந்த பணத்தை டெல்லிக்கு கொண்டு சென்று நீதிபதி யஷ்வந்த் வர்மாவின் வீட்டில் நூறு கோடியை பதுக்கி வைத்திருந்ததாகவும் அந்த பணத்தில் தான் எதிர்பாராத விதமாக ஏற்பட்ட தீ விபத்தில் பதினோரு கோடி வரை சாம்பலாகி விட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதனால் இப்போது டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி யஷ்வந்த் வர்மாவிடத்தில் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுக்கு குழு விசாரணை நடத்தி வருவதால் இந்த விசாரணைக்கு பிறகு அவருக்கு இந்த பணம் எங்கிருந்து எப்படி வந்தது என்பது குறித்த தகவல் வெளியாகும் போது இந்த உண்மை அம்பலத்துக்கு வரும் என்றும் அரசியல் வட்டாரங்களில் ஒரு பரபரப்பு செய்தி வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, பிரதமர் மோடியை விமர்சிப்பதா? டெல்லியிலிருந்து விஜய்க்கு annamalai கொடுத்த அட்டாக். கடந்த சில தினங்களுக்கு முன்பு எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்று அமித்ஷாவை சந்தித்த நிலையில் தமிழக பாஜக தலைவர் annamalai யும் டெல்லி சென்று அமித்ஷா, ஜே பி நட்டா உள்ளிட்ட சிலரை சந்தித்துள்ளார். இந்த நிலையில் இன்று மீடியாக்களை சந்தித்த annamalai நடிகர் விஜய் ஆகியோர் பாஜகவுக்கு எதிராக வெளியிட்ட கருத்துக்கு சரியான பதிலடி கொடுத்துள்ளார். அவர் கூறுகையில், திமுக அரசின் தவறுகளை பாஜக சுட்டிக்காட்டி மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்தி வருகிறது. அதன் காரணமாகவே எங்களை போராட்டத்தில் குதிக்க விடாமல் திமுக கைது நடவடிக்கை எடுத்து வருகிறது. அதனால் நடிகர் விஜய் ஊழல் திமுகவை குறித்து தான் பேச வேண்டும். மாறாக ஊழலுக்கு எதிராக களத்தில் நின்று போராடி கொண்டிருக்கும் எங்களுக்கு எதிராக பேசுவது தவறான அரசியல். அதோடு ஒரு அறைக்குள் தனது கட்சியினரை மட்டுமே வைத்துக் கொண்டு மைக்கை பிடித்து பேசுவது அரசியல் அல்ல. மக்கள் மன்றத்தில் வந்து களத்தில் நின்று பேசுவதுதான் அரசியல். அது மட்டுமின்றி விஜயை பொறுத்தவரை பெரிய தலைவர்களை பேச வேண்டும், அப்போதுதான் நாம் ஊடக வெளிச்சத்திற்கு வருவோம் என்பதற்காக பிரதமர் மோடியை சுட்டிக்காட்டி பேசுகிறார். அவர் எவ்வளவு பெரிய தலைவர், மூன்று முறை இந்தியாவில் பிரதமராக இருக்கிறார். அப்படிப்பட்டவரை இன்னும் முதல் தேர்தலை கூட சந்திக்காத விஜய் எதிர்த்து பேசுகிறார். இவரை மக்கள் ஏற்கிறார்களா இல்லையா என்பதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகுதான் தெரிய வரும். எத்தனையோ நடிகர்கள் அரசியலுக்கு வந்து ஓரிரு தேர்தலோடு ஓட்டம் பிடித்து விட்டார்கள். அந்த பட்டியலில் தான் இவரும் இடம் பிடிக்கப் போகிறார். அந்த உண்மை தெரியாமல் சினிமாவில் பேசுவது போன்று ஆவேசமாக பேசுகிறார். ஊழலுக்கு எதிராக பேசும் விஜய் ஊழல் படத்தில் ஓடிக்கொண்டிருக்கும் ரெட் ஜெயண்ட் மூவிஸை ஆரம்பித்து வைத்தவர். இவர் நடித்த குருவி படத்தை தான் முதன் முதலாக உதயநிதி ஸ்டாலின் தயாரித்தார். அப்படி ஊழலுக்கு பேர் போன நிறுவனத்தை தொடங்கி வைக்க விஜய் ஊழலுக்கு எதிராக பேசினால் யாராவது ஏற்றுக்கொள்வார்களா? அதோடு திமுக, விசிகா போன்ற கட்சிகளில் இருந்து விட்டு இப்போது தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்திருக்கிறார் ஒரு லாட்டரி பார்ட்டி.
இவர் என்னை திமுகவின் பி டீம் என்கிறார். தமிழக வெற்றிக் கழகம் தான் திமுகவின் பி டீம் என்பதை நாடு அறியும். அதோடு லாட்டரி பணத்தை வைத்துக் கொண்டு முதலில் திமுகவில் சேர்ந்த இவர் அதன் பிறகு விசிகாவில் சேர்ந்திருந்தார். இப்போது தமிழக வெற்றிக் கழகத்தையும் லாட்டரி கட்சியாக மாற்றுவதற்கு சென்றிருக்கிறார். சூதாட்டத்தில் சம்பாதித்த பணத்தை எல்லாம் இவர் இப்படி அரசியலில் கரைத்துக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட இவர் என்னை விமர்சிக்கிறார் என்று ஆதவ் அர்ஜுனாவுக்கும் பெயரை சொல்லாமல் பதிலடி கொடுத்துள்ள annamalai இன்னொரு முக்கிய தகவலையும் வெளியிட்டுள்ளார். அதில் என்னை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக வீழ்த்தப்பட வேண்டும். அதற்காக தான் அவர்களின் அராஜக ஆட்சி ஊழல்களை மக்களிடத்தில் கொண்டு சேர்த்து வருகிறேன். அதனால் வரப்போகிற தேர்தல் தமிழ்நாட்டுக்கு மிக முக்கியமான தேர்தல், தமிழக மக்களின் நலனுக்கான தேர்தல். அதே சமயம் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு இருப்பதால் கூட்டணிக்காக நேரம் இதுவல்ல. அதோடு என்னை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் பாஜகவை வளர்க்க வேண்டும் என்று எனக்கு கொடுத்த பணியை நான் செய்து வந்தேன். மற்றபடி அரசியல் எனக்கு யாரும் எதிரி அல்ல. என்னுடைய கட்சியை வளர்க்க வேண்டும் என்பதே எனது பிரதான நோக்கமாக இருந்தது. என்னை தலைவர் பதவியிலிருந்து தூக்கிவிட்டு என்னை தொண்டராக வேலை செய்ய சொன்னாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. தலைவராக இருந்தால் மட்டும்தான் கட்சிக்காக உழைப்பேன் என்பதல்ல. அடுத்தபடியாக தலைவர் பதவியிலிருந்து என்னை தூக்கிவிட்டு தொண்டராக வேலை செய்ய சொன்னாலும் நான் தயாராக இருக்கிறேன் என்று கூறியுள்ள annamalai, பாஜக ஒரு தேசிய கட்சி, அதனால் கூட்டணி முடிவுகளை டெல்லியில் தான் எடுப்பார்கள். அதில் நான் தலையிட முடியாது. அவர்கள் யாருடன் கூட்டணி வைத்தாலும் எனக்கு கொடுக்க வேண்டிய வேலையை நான் செய்து முடிப்பேன். அதோடு கூடிய சீக்கிரம் மாநில தலைவர் தேர்தல் நடக்க உள்ளது என்று annamalai கூறியிருக்கிறார். இப்படி அவர் வெளியிட்டுள்ள செய்தியை பார்க்கும்போது இன்னும் மூன்று ஆண்டுகள் annamalai தான் தமிழக பாஜகவின் தலைவராக நீடிப்பார் என்று கூறப்பட்டு வரும் அதே சமயம் அதை உறுதிப்படுத்தாமல் கூடிய சீக்கிரமே தலைவர் தேர்தல் நடைபெற உள்ளது என்று annamalai வெளிப்படையாகவே கூறியிருப்பதால் வேறு யாரேனும் தலைவர் பதவிக்கு நியமிக்கப்பட்டு annamalaiக்கு புதிய பொறுப்புகள் கொடுக்கப்பட வாய்ப்புள்ளதோ என்கிற வியூகங்களையும் அவரது இந்த பேச்சு ஏற்படுத்தியுள்ளது.
நண்பர்களே, டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி வீட்டில் கட்டுக்கட்டாக கைப்பற்ற பணம் senthil balaji sapareesanukku சொந்தமானதா? உச்ச நீதிமன்றத்தின் விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வரப்பட்ட நீதிபதி yashvath varma மு க ஸ்டாலினுக்கு நடுக்கத்தை கொடுத்த பகீர் செய்தி மற்றும் பிரதமர் மோடியை விமர்சித்த நடிகர் விஜய்க்கு டெல்லியில் இருந்தபடியே annamalai கொடுத்த அட்டா குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.